மாதம்பட்டியில் ஓர் அற்புதம். பரிபூர்ணாஸ் ஐஸ்வர்யம், seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
ஒரு குடும்ப தலைவி முன்னால வந்தா சூடான விவாதங்கள் எல்லாம் கூல் ஆயிடும். ஒரு குடும்ப தலைவியா என்ன உணர வைப்பது பொம்மிஸ் நைட்டிஸ். பொம்மிஸ் எங்கும் எங்கெங்கும்.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஸ்வரி. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்னென்னா துளசி. இந்த துளசி நம்ம வந்து வீட்டில் வந்து துளசி மடம் வீட்டில் வைப்போம். துளசி செடி வீட்டில் வைக்கும் பொழுது என்ன நியம நிஷ்டையை ஃபாலோ பண்ணோம், அது எப்படி வைக்கலாம், நிறையா இதில் நிறைய ஒரு ரகசியம் இருக்குது. இந்த துளசி செடி நம்ம கயாவுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து அஞ்சு சாபம், அதில் வந்து ஒரு சாபம் பார்த்துட்டேன்னா துளசி செடிக்கு இருக்குது. அங்கே வந்து துளசி ஏன் வாடுறது அப்படின்னு நிறையா பேருக்கு புரியாது. அது வந்து சீதா பிராட்டி கொடுத்த ஒரு சாபம், அதனால் நீ வாடி போயிடுவ, சீக்கிரமாக டக்கு டக்குன்னு வாடிடும். இப்போ துளசி வந்து பார்த்துட்டேன்னா டக்குன்னு ஒரு ஏதாவது டக்குன்னு பட்டாலே உடனே அது வந்து வாடி போய்டுறது. அதனால தான் அந்த சீதா பிராட்டி கொடுத்த சாபம் அது. சரி, துளசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது துளசி எங்கிருந்து கொண்டு வரணும்? ஒரு நல்ல சுபீக்ஷமான இடங்கள்லேருந்து கோயிலுக்கு வெளியில் முளைக்கக்கூடிய அந்த துளசி, கருந்துளசி. மற்றபடி பார்த்துட்டோம்னா சாதாரண துளசி இருக்குது. கருந்துளசி வைக்க மாட்டா, கிருஷ்ண துளசியை வைக்க மாட்டா, இந்த காட்டு துளசின்னு இருக்கும் அதுவும் வைக்க மாட்டா. நம்ம சாதாரண துளசியை எடுத்து வைப்பா. துளசி வைக்கும்பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடம் உகந்தது? ஒன்று, வீட்டினுடைய மாடியில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த துளசி மாடம் கட்டி வைக்கலாம். எப்படின்னா மத்திய பாகம்னு சொல்லுவாங்க, மிடில், அந்த மிடிலுக்கு கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். நம்பர் டூ, வீட்டினுடைய ஈசான்ய மூலைன்னு சொல்லுவாங்க. ஈசான்ய மூலைன்னு சொல்லக்கூடியது வட கிழக்கு, நார்த் ஈஸ்டில் வைக்கலாம். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய தென்மேற்குன்னு சொல்லுவாங்க. வீட்டினுடைய தென்மேற்கு அப்படின்னு சொன்னால் சவுத் வெஸ்ட்டு, இந்த இடத்துல துளசி மாடம் வைக்கலாம். ஃபஸ்ட்டு பிரதானம்னு சொல்லக்கூடியது நார்த் ஈஸ்ட், ஈசான்ய மூலை. வீட்டினுடைய வாசப்படிக்கு நேராக வைக்கலாம். அடுத்து வீட்டினுடைய கொல்லைப்புறம்னு சொல்லுவாள். அந்த கொல்லைப்புறத்தில் தாராளமாக துளசி செடி வைக்கலாம். நித்தியமாக ஒரு உபாசனம் பண்ணுற இடம், நித்தியமாக பூஜை புனஸ்கரணம் பண்ணுற இடத்துலையும் வைக்கலாம். ஆனால் சூரிய வெளிச்சம் இருக்கணும் இல்லையா? அந்த காலத்தில் மித்தம் இருந்தது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது சூரிய வெளிச்சம் டைரெக்டாக படும். சரி, துளசி செடி கூட மஞ்சள் செடியும் சேர்ந்து வைப்பா. துளசி செடி பார்த்திங்கன்னா பூம்னு பெரிய அளவுக்கு வளராமல் அதனுடைய அந்த வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அந்த துளசி செடி எப்பவும் பிடுங்க மாட்டா, துளசியை பறிக்க மாட்டா.
இந்த துளசிக்கு என்ன பண்ணுவா, வஸ்திரம் சாத்துவா. எப்படி வஸ்திரம்னா பஞ்சில் வஸ்திரம் சாத்துவா. ஒரு பஞ்சு எடுத்துட்டு அந்த பஞ்சில் லேசாக குங்குமத்தை அழகாக தடவி அதை வஸ்திரமாக சாத்துவா. துளசி செடியில் மூன்று விஷயம் இருக்குது. பிரம்மா, விஷ்ணு, சிவன். அதே மாதிரி துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, மூன்று தேவியும் இருக்குது. எப்படி? அதனுடைய வேர் பகுதி தான் பிரம்மா. அடுத்தது அந்த மண்ணும் அந்த இதுவும் சேர்ற பகுதி அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது விஷ்ணு. மேலே இருக்கக்கூடிய இது வந்து சிவபெருமான். இப்படி இந்த மூன்று ரூபங்களாக இருக்கும்போது நமக்கு அந்த விஷ்ணு பகுதி ஸ்திதி காரகர்னு சொல்கிற இடத்துல அந்த அந்த மண் அந்த அந்த மண்ணும் இதுவும் சேர்றது பார்த்தல, அந்த இடத்துலேருந்து எடுத்து நெற்றியில் வச்சுக்கிறது ரொம்பவுமே விசேஷம். அது விபூதிக்கு இணையான பிரசாதம்னே சொல்லுவாள். துளசிக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. மகாவிஷ்ணுடைய பூஜையில் துளசி வழிபாடு செய்யாத எந்த வழிபாட்டுக்கும் அவ்வளோ விசேஷம் கிடையாது. துளசி வழிபாடு பண்ணால் அவருக்கு அவ்வளோ சந்தோஷம் ஆயிடுமா. அதனால தான் ஏகாதசி அன்னைக்கு துளசி. அதே மாதிரி நைவேத்தியம், ஒரு நைவேத்தியம் இருந்தால் ரெண்டு துளசியை போட்டால் போதும், அந்த நைவேத்தியம் சுத்தி ஆகிடும். துளசியை போட்டு வச்சா போதும், அந்த பூஜையே ஒரு பவித்திரமாயிடும், ஒரு சுத்தி ஆகிடும். அவ்வளோ சிறப்புகள் துளசி அந்த வரத்தை மகாவிஷ்ணுகிட்ட வாங்கியிருக்கா. அப்பேற்பட்ட அந்த துளசி வைத்து பூஜை செய்கிறது உன்னதமான பலன். அந்த மடத்தில் சின்ன ஒரு இத்தினூண்டு ஒரு கேப் கொடுத்து ஒரு தீபத்தை ஏற்றுவா. அந்த தீபம் மங்கள தீபம்னு பேர், அது துளசி தீபம்னு பேர். துளசி கல்யாணம்னே வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுற முறைகள் இருக்குது. நீங்கள் இன்றைக்கும் ராகவேந்திர மடத்தில் பார்த்தீங்கன்னா, பிருந்தாவனத்தில் பார்த்தீங்கன்னா துளசி மடம் வச்சு பூஜை பண்ணுவாள். அந்த துளசி மடத்துக்கு தான் பூஜை பண்ணுவாள். அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. அப்படி இந்த துளசி ஸ்தாபனம் பண்ணி துளசியை பிரார்த்தனை பண்ணி துளசி அம்பாளை வேண்டி அதன் மூலமாக பகவானை பார்த்து அதன் மூலமாக சித்தியானவா எத்தனையோ பேர் இருக்கா. அப்போ எவ்வளோ ஒரு விசேஷம் கொண்டது இந்த துளசி மாடம்னு பாருங்களேன். அப்போ இந்த துளசி மாடத்துக்கு அவ்வளோ மகத்துவம், மகிமைகள் இருக்குது. நிறைய பேர் இந்த பறித்து டக்குன்னு சாப்பிட்றது, எச்சி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணப்படாது. ரொம்ப மடி ஆச்சாரத்தோட அந்த துளசியை வச்சுக்கும் பொழுது மருத்துவ குணம் மட்டும் கிடையாது, வெறுமனே மருத்துவத்துக்கு மட்டும் அதை அடக்கிற வேண்டாம். அதனோட பெரிய சக்தி என்னென்னா வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவி துளசி அம்பாள். அந்த துளசி அம்பாளுக்கு நியம நிஷ்டையுடன் உட்கார்ந்து பூஜை பண்ணி துளசிக்கு ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள் இருக்குது, ஸ்லோகங்கள் ஒன்று, துளசியின் அம்பாளுடைய மந்திரங்கள் இருக்குது. அப்படி மந்திரத்தினால அம்பாளுக்கு குங்குமமும் மஞ்சளையும் சேர்த்து கலக்கி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறது, சுவாசினிகளை கூப்பிட்டு அந்த இடத்துல பூஜை பண்ணுறது உன்னதமான பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் நம்ம ஏதாவது விரதம் அனுஷ்டிக்கிறது ரொம்ப விசேஷகரமான பூஜையில் துளசி வாங்கி தானம் கொடுப்பா. துளசியை என்ன பண்ணுவா, நிறைய பேருக்கு கொடுக்கறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். வீடுதோறும் துளசி மாடம் இருக்கணும், துளசி வைக்கணும். இப்படி துளசி வச்சு வழிபட்டால் அந்த வீடு வாஸ்து தோஷம் இல்லாத மாதிரி இருக்கும். அந்த வீட்டில் சுபீக்ஷம் இருந்துட்டு இருக்கும், வீட்டில் செல்வங்கள் பெருகும், அம்பாளுடைய கருணை பெருகும், கெட்ட சக்தி உள்ள நுழையாது, நல்லது பெருகும். வீட்டில் சு ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம்தான் துளசி மாடம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷி. நன்றி, நமஸ்காரங்கள்.